வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மும்பையின் கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் எலிபெண்டா தீவுக்கு பயணிகள் படகு ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பகுதியில் அதிவேகமாக சீறி பாய்ந்து வந்த கடற்படை படகு பயணிகள் படகின் மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணிகள் படகு நிலை தடுமாறி கடலில் கவிழ்ந்தது. மேலும் அந்த படகில் இருந்த பயணிகள் தண்ணீரில் விழுந்து தத்தளித்தனர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த கடலோர காவல் படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 13 பேர் பலியாகி உள்ளனர். 101 பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீட்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். மும்பை துறைமுகத்தில் கடற்படை படகின் என்ஜினை சோதனை செய்து கொண்டிருந்த போது இயந்திர கோளாறு காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து பயணிகள் படகு மீது மோதியதாக இந்த சம்பவம் குறித்து கடற்படைத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.